ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி காலையில் கிளைமேட் பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரே கிளி சத்தம், மயில் சத்தம், குருவி சத்தமுமாக தான் இருந்தது. தினமும் காலையிலே மீன் விற்றுட்டு வருவாங்க, நமக்கு வேணுன்ட்டு வாங்கிக்கலாம். இன்றைக்கி வீட்டில் மீன் சமைக்கலாம் அப்படின்ட்டு மீன் வாங்கியாச்சு. மீன் வாங்கும்போதே மீன்காரங்க கிட்ட குழம்புக்கு தனியாக, ஃப்ரை பண்ணுறதுக்குன்னு தனியாக சொல்லி வாங்கியாச்சு. எப்போவுமே மீன் வாங்கின உடனே கழுவிடுறது, நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவிடுறது. மீன் கழுவும் போதே மீன் துண்டுகளை ஒவ்வொன்றா எடுத்து அது மேலே இருக்க செதில்கள்லாம் போயிடுச்சா இல்லையான்னு கரெக்டாக பார்த்துட்டு, அது மேலே போகலைன்னா கத்தி வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுறது. க்ளீன் பண்ணி முடித்ததும் உப்பு, மஞ்சத்தூள், லெமன் ஜூஸ் எல்லாம் போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போது மீன் மேலே இருக்கிற ஸ்மெல்லு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இந்த டைமும் பார்த்தோன்னா பழைய மீன் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான மீனாகவே கிடச்சிருக்கு. அடுத்து மசாலா போட வேண்டியது தான். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான மீனெல்லாம் எடுத்துட்டு பெரிய பிளேட்டில் தேவையான மசாலாவெல்லாம் கொட்டிட்டு இதனோட கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம எண்ணெயில் மட்டும்தான் மசாலாவை பிசைய போகிறோம். தேங்காய் எண்ணெயில் தான் பிசைய போகிறோம். மசாலா கட்டி சேராமல் நல்லா எண்ணெயை ஊற்றி கையால் பிசைஞ்சு விட போகிறோம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஃபைன் பேஸ்ட்டாக கையால் பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். மசாலா பார்த்தோன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான ஹோம்மேடு மசாலா தான். மீன் விற்கிறவங்களே செஞ்சு விற்கிறாங்க, அவங்கக்கிட்டே எப்போவும் வாங்கிக்கிறது. கட்டி எதுவும் இல்லாமல் எண்ணெயிலே மீன் மசாலா நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. வறுவலுக்கு எடுத்து வச்சுருக்க மீன் துண்டுகளை மசாலாவில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கிறோம். மீன் துண்டில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா போட்டு பெரட்டி எடுத்துக்கிறோம். இதே மாதிரி வறுவலுக்கு எடுத்து வச்சுருக்க மீன் துண்டுகளை ஒவ்வொன்றையும் மசாலாவிலேயே போட்டு பெரட்டி ஊற வைக்க போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது மசாலா எண்ணெயில் பொரிக்கும் போது உதிர்ந்து போகாமல் அப்படியே இருக்கும். ஒவ்வொரு மீன் துண்டாக மசாலாவில் போட்டு எடுத்து வச்சாச்சு. எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இதை நல்லா ஊற விட போகிறோம். இப்போது குழம்புக்கு தேவையான மீன் மேலேயும் மசாலா தடவ போகிறோம். இப்படி செய்கிறதுனால மீன் சமைக்க எவ்வளோ லேட்டானாலும் மீன் மேலே ஸ்மெல் வராமல் மசாலாவில் நல்லா ஊறி போய் இருக்கும். காலையிலே பார்த்தோன்னா மீனுக்கு மசாலாலாம் போட்டு வச்சாச்சு. தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருந்தது, அதை போய் செஞ்சுட்டு வரதுக்குள்ளே சாயங்காலம் ஆயிடுச்சு. இன்றைக்கி meen kulambu எப்படி வைக்க போகிறோன்னா kudampuli போட்டு தான் வைக்க போகிறோம். மசாலா எல்லாத்தையும் அம்மிக்கல்லுலேயே அரைச்சி தான் வைக்க போகிறோம். குழம்புக்கு தேவையான மசாலாலாம் வறுத்து எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி காரத்துக்கு தேவையான வரமிளகாவை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். வறுத்த மிளகாவை எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதனோடையே சோம்பு சீரகத்தையும் வறுத்து எடுத்துக்க போகிறோம். வறுத்து எடுத்ததும் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். வறுத்தெடுத்து வச்சுருக்க ஒவ்வொரு மசாலாவையும் தனித்தனியாக அம்மிக்கல்லிலேயே நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம்.
வரமிளகாயை தண்ணி தெளித்து தெளித்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மிளகாவை வலித்து எடுத்து வச்சுட்டு இதுலேயே இப்போ கொத்தமல்லி போட்டு அரைக்க போகிறோம். கொத்தமல்லியை நல்லா அரைச்சி எடுத்ததும் சோம்பையும் போட்டு நல்லா அரைச்சிக்கிறோம். சோம்பு நல்லா அரைச்சதும் இதனோட சீரகமும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். தோசைக்கல்லுலேயே மீனை பொரித்து எடுக்கலான்ட்டு தோசைக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடேறிட்டு இருக்கட்டும். மழை வர மாதிரி இருக்குது. வானம் பூரா கருமேகம் நல்லா சூழ்ந்து போய் இருட்டான மாதிரி இருக்குது. மழை வர்றதுக்குள்ளே meen kulambu மீன் வறுவலும் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அவசர அவசரமாக செய்கிற மாதிரி போச்சு. எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. ஒவ்வொரு மீன் துண்டாக இதில் போட்டு எடுத்துக்கலாம். மீன் உடஞ்சாலும் பரவாயில்ல, மீனை நல்லா வேக விட்டு எடுத்துக்கணும் எப்போவுமே. மழைக்கு காற்றும் நல்லா வேகமாக அடிச்சிட்ருக்கு. ஒரு பக்கம் மீன் வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். மீன் துண்டுகளை ஒவ்வொரு பக்கமாக வேகிற மாதிரி மேலே கீழேன்னு திருப்பி விட்டு எடுத்துக்கிறோம். மீன் பொரிக்கிறதுக்கும் சரி மீன் குழம்புக்கும் சரி தேங்காய் எண்ணெய் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் வேணால் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் மீனை பொரிச்சிட்டு இருக்கும்போதே மழை கொஞ்சம் கொஞ்சமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கொடம்புளி இப்போ போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. சரியாக ரெண்டு மூணு மணி நேரம் மழையே விடலை, நல்லா மழை பெஞ்சிருச்சு. ஒரே இடி மின்னலாக தான் இருந்தது. மழை நின்ன நேரம் இருட்டிருச்சு. குழம்புக்கு தேவையான தேங்காவையும் அம்மியிலே நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அம்மிக்கல்லிலேயே சின்ன வெங்காயமும் பூண்டு இஞ்சிலாம் நசுக்கி எடுத்தாச்சு. வெயில் காலத்தில் என்ன தான் மழை வந்தாலும் மழை நின்னதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் சூடாக தான் இருந்தது. அதனால் விறகடுப்புலையே சமைச்சிடலாம் அப்படின்னு விறகடுப்பில் தீ மூட்ட ஆரம்பித்தாச்சு. அம்மியில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வலிச்சு எடுத்துட்டு இதிலே இப்போ சின்ன வெங்காயம் போட்டு அரைக்க போகிறோம். அம்மிக்கல்லில் சின்ன வெங்காயம் அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அங்கேயும் இங்கேயும் ஓடி போச்சு. மழை வந்த நேரம் கரண்ட்டும் இல்லாமல் போயிடுச்சு. இருட்டிலே சமைக்க வேண்டியதாக போயிடுச்சு. சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கல்லுலேயே நசுக்கி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது குழம்புக்கு தேவையான எல்லா மசாலாவையும் அரைச்சி எடுத்தாச்சு. பொரிக்காமலேயே கொஞ்சம் மீனும் இருந்தது, அதை இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். கட்டை விறகு இருக்கிறதுனால மழையிலே நனைஞ்சிருந்தாலும் நல்லா எரிஞ்சுது. பொரிக்காமல் இருந்த மீனெல்லாம் இப்போ பொரிச்சாச்சு. இப்போ meen kulambu வைக்க போகிறோம். பாத்திரத்தை வச்சுட்டு கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் கடுகு போட்டு பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வணக்கிடலாம். தீ பிடிக்காமல் கருகாமல் நல்லா கிண்டி விட்டுக்க போகிறோம். வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டிக்க போகிறோம். மழை வரவும் வெளியே காத்தோட்டமாக நல்லா ஜில்லுன்னு இருந்தது. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இதனுடைய இஞ்சி பூண்டையும் போட்டு தீ பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். சின்ன சைஸ் தக்காளியாக பார்த்து அரிஞ்சு இதிலே சேர்த்துக்கிறோம். நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லா மசாலாவையும் கெ நல்லா கிண்டி கிளறி விட்டுக்கிறோம். அப்போதான் குழம்புல கட்டி இல்லாமல் இருக்கும். சாந்தை நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் குண்டானில் ஊற்றிக்கிறோம். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். அம்மியில் தனித்தனியாக அரைச்சதுனால ஒரு சில டைம் கட்டியாகவே இருக்கும், அதனால் இப்படி செஞ்சுக்கிறோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து இப்போ கொதிக்க விட போகிறோம். தேவையான அளவு உப்பும் இப்போ சேர்த்துக்கிறோம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு மீன் போடுறதுக்கு முன்னாடியே செக் பண்ணிக்கிறோம். குழம்புல மீன் போட்டதுக்கப்புறம் போட முடியாதுல்ல, அதனால் இப்போயே போட்டுக்கிறோம். விறகு மழையில் நனைஞ்சிருந்தாலும் நல்லாவே இருந்துது. குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா எரிய விட்டுக்கிறோம் அடுப்பை. குழம்பு இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மழை வந்ததுக்கு எறும்பெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மீன் வாசத்துக்கு பூனாசுங்க அடுப்புக்கிட்டே வந்து உட்காந்துட்டாங்க. மீன் போடுவாங்களா மாட்டாங்களான்னு பூனாசுக்கு ஒரே கோவம். மழை வந்ததுக்கு லைட்டு வெளிச்சத்துக்கு நிறைய பூச்சி வந்து அந்த பூச்சியும் பிடிச்சாங்க. குழம்பு இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வச்சிருச்சு. மீன் துண்டுகளை ஒவ்வொன்றா சேர்த்துக்கிறோம். மீன் துண்டை போட்டதும் ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக விட போகிறோம். மீன் நல்லா வெந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். எப்போ meen kulambu வச்சாலும் மீன் துண்டு நல்லா வேகிற வரைக்கும் விடணும். மீன் உடஞ்சிருமோன்னு சீக்கிரம் எடுத்துடக்கூடாது. மீன் துண்டு போட்டு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போது அடுப்பில் இருந்து குழம்பு இறக்கிடலாம். மீன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொடம்புளி போட்ட meen kulambu ரெடி ஆயிடுச்சு.